Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு சாம்பார் ரெசிபி செய்ய போகிறோம். கோயம்புத்தூர் சைடில் இந்த சாம்பார் ரொம்பவே ஸ்பெஷல். இதுக்கு மணக்க மணக்க நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா பொடி அரைச்சி செய்கிறதுனால ரொம்பவே மணமாகவும் ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பருப்பு வேக வைக்க போகிறோம். அதுக்கு குக்கரில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு பல் பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலு விசில் விட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா குழஞ்சி வேகட்டும். இது வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இது கூட ரெண்டு டீஸ்பூன் மல்லி விதை, ஒன்றரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் துவரம்பருப்பு, காரத்துக்காக அஞ்சு வரமிளகாய், கலருக்காக அஞ்சு காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இதை பேனில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு பருப்பு நல்லா வறுபட்டு லைட்டாக கலர் மாறி வர அளவுக்கு இதை நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு லைட்டாக செவந்து வந்திருக்கு. இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு துண்டு பட்டை எடுத்திருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சீரகம் கருகாத அளவுக்கு இதை நல்லா வறுத்து விடுங்க. பாருங்கள், எல்லா சாமானும் ஒன்று போல் வறுபட்டு நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இதில் சேர்க்குறதுக்கு ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணினது, ரெண்டு பல் பூண்டு, கால் கப் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துட்டு தேங்காவோட அந்த ஈரத்தன்மை போயிட்டு லைட்டாக செவக்கிற அளவுக்கு இதையும் நல்லா வறுத்து விடுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா திக்காக நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம வேக வச்ச பருப்பும் ஒரு நாலு விசிலில் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது ஒரு மத்து வச்சுட்டு இதை லைட்டாக மசிச்சு விடுங்க. ரொம்ப குழையக்கூடாது, பருப்பு கொஞ்சம் இருக்க மாதிரி மசிச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விடுங்க. தாளிதம் பொரிஞ்சதும் இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க.
பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. ரொம்ப குழையணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாகி அந்த தோல் எல்லாம் உரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வதக்கினா சரியாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முருங்கைக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே அஞ்சு பீன்ஸ் கட் பண்ணினது, அஞ்சு அவரைக்காய் கட் பண்ணினது, மீடியம் சைஸில் ஒரு கேரட்டை இந்த மாதிரி தோல் சீவி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கத்திரிக்காவை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. காய் கொஞ்சம் சாஃப்டாகி வரட்டும். காய் சேர்க்குறது உங்களோட விருப்பம்தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் சேர்த்துருக்கக்கூடிய இதே காய் தான் சேர்க்கணுங்கிறதும் கிடையாது. உங்ககிட்ட என்ன காய் கைவசம் இருக்கோ அதை மட்டும் சேர்த்துட்டு கூட செஞ்சுக்கலாம். வெறும் முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் மட்டும் கூட சேர்த்து செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, இது கூட இன்னும் உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, மஞ்சள் பூசணி எல்லாத்தையும் சேர்க்கலாம். நான் சேர்த்துருக்கிற சொல்லியிருக்கிற காய்களில் உங்ககிட்ட எது கைவசம் இருக்கோ அதை சேர்த்துட்டு இந்த சாம்பார் செஞ்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த காய் எல்லாமே ஓரளவுக்கு சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுதையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களோட விருப்பம். ஃபஸ்ட்டு நீங்கள் மசாலாவை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமும் மசாலாவை சேர்த்துக்கலாம். இது ரெண்டில் உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கரண்டியால் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை மிதமான தீயிலேயே குக் பண்ணுங்கள். காய் ஓரளவுக்கு வெந்து வரட்டும். இடையில திறந்து கலந்து விடுங்க, இல்லைன்னா அடியில் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த காய் எல்லாமே ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. சாம்பாரோட கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், ஓரளவுக்கு திக்காகி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துட்டு அதை அரை கப் தண்ணியில் கரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை திரும்பவும் ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே வைங்க, நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சாம்பார் நமக்கு நல்லா கொதிச்சு கமகமன்னு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சாம்பார் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இந்த மாதிரி நெய் சேர்க்கும்போது அது நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நெய் பிடிக்காதவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதை ஸ்டவ்வில் இருந்து எடுத்துட்டு சுட சுட சாதத்தோடு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே அருமையான சுவையில் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.